எம்எஸ்கே குரூப் இவங்களை பற்றி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயலில் நம்ம ஊருக்கு வந்தாங்க. பெரிய சேவை செஞ்சாங்க. அன்றையிலேருந்து இன்னை வரையும் சேவை செய்கிறாங்க. எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் போச்சு, இடையில நான் டச் இல்லாமல் விட்டுட்டேன். ஆனால் இப்போ அவங்க செய்கிற சேவைகள் பார்க்க சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ சொன்னாங்க, இந்த மெடிக்கல் விஷயமா, டாக்டர்ஸ் விஷயமா எந்த விதமாக ரெண்டாயிரம் டாக்டர்ஸ் அவங்க கையிலே இருக்காங்க, சேவை செய்யறதுக்குன்னே இருக்காங்களாம். அதனால் அவங்களுக்கு நம்ம எதாக இருந்தாலும் தேவை, அவங்களுக்கு எம்எஸ்கே இது பண்ணமாக்க அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம ஊர் இது தேவை அவசியம். இந்த எம்எஸ்கே குரூப் வேலை வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்ஷால்லா இன்னும் நாற்பத்தி மூணு பள்ளிவாசல் நம்ம ஊரில் வந்துருச்சு. இது இருபது பள்ளிவாசல் தேவையுள்ள பள்ளிவாசலாக இருக்குது. இன்ஷால்லா எல்லாரும் இதை யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பார்ப்போம். இது வந்து அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, தனிநபர் கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. முத்தவழி பள்ளிவாசல் முத்தவழி கூப்பிட்டாதான் வருவேங்கிறாங்க. அவங்க ஒரு வாரம் உட்காந்து நம்ம மஹல்லா சர்வே பண்ணி அவங்க ரிப்போர்ட் தந்து அதுலேருந்து அவங்களே சூஸ் பண்ணுவாங்க. இது நம்ம யாரும் தலையிட முடியாது, அவங்களே சூஸ் பண்ணுறாங்க.
இதில் நம்ம யாரும் தெரியும்.
அதனால வந்து நம்ம நம்ம அதிராம்பட்டினத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் முத்தவழிகளை இவங்களை எம்எஸ்கே இவங்களை வந்து தொடர்பு கொண்டா நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போதைக்கு ஏஜேபள்ளியில் இருக்காங்க.